கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மீகா ரெண்டு பதிமூன்று. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். Micah two thirteen. The one who breaks open will come up before them, pass through the gate and go out by it. Their king will pass before them with the Lord at their head. Amen. Glory be to the Lord Jesus Christ. இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் அற்புதமாய் வழிநடத்தி வருகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற ஒவ்வொரு தடைகளையும் நீக்கி போடும்படியாய் அவர் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக அவர் கடந்து போகின்றார். ஆம், கர்த்தர் உங்களுக்கு முன் செல்கின்றபடினாலே நீங்களும் நானும் ஒரு தீமையும் காண மாட்டோம். அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கின்றார். கர்த்தருடைய பிரசன்னம் நமக்கு முன்பதாக செல்கின்ற போது சாத்தான் கொண்டு வருகிற எல்லா தடைகளையும் அவர் தகர்த்தெறிவார். ஆம், தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு முன்பாக செல்கின்றபடினாலே நீங்களும் நானும் தைரியமாய் சந்தோஷமாய் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை நாம் கழிப்போம். காரணம், யூத ராஜ சிங்கம் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக போவார். அவர் சாத்தானினுடைய தலையை அவர் நசுக்கி உங்களையும் என்னையும் வெற்றி சிறக்க பண்ணுவார். இந்த நாளிலே தேவனுடைய நாமத்தினாலே நீங்களும் நானும் எல்லாவற்றிலும் வெற்றியாய் ஜெயமாய் வாழும்படியாய் அவர் கிருபை செய்வார். வேதம் சொல்கின்றது, குதிரை யுத்த நாளைக்கு ஆயத்தமாய் இருக்கிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று. ஜெய கிறிஸ்து நமக்கு முன்பாக செல்கின்றார். எல்லா தடைகளையும் அவர் நீக்கி போடுவார். இத்தனை மாதங்களாய், இத்தனை நாட்களாய், இத்தனை வருடங்களாய் தடைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் ஜெயமாய் முடித்து கொடுக்க போகின்றார். நம்பி விசுவாசிப்பீர்களா? இயேசுவினுடைய நாமத்தினால் எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தரே, உமக்கு நன்றி ராஜாவே. நீர் எங்களுடைய யூத ராஜ சிங்கம் அப்பா. எங்களுக்கு முன்பாக நீர் நடந்து போகிறபடினாலே நாங்கள் இந்த நாளிலே ஜெயமான வாழ்க்கையை வாழும்படியாய் நீர் எங்களுக்கு கொடுக்கிற அந்த பலத்திற்காகவும் தைரியத்திற்காகவும் நம்பிக்கைக்காகவும் உமக்கு நன்றி. நம்பி விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதத்தை செய்ததற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.